இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் திரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். ரைஃபைசன் வங்கி ஏடிஎம் வெடிவைத்து தகர்ப்பு, ஆர்கோவில் பரபரப்பு சம்பவம். திருடுவதற்காக பூட்டிய கதவினால் உட்புக முயற்சி, கழுத்து நசங்கி பலியான சிறுவன். சென்காலன் ராப்பஸ்வில் ஜோனா பகுதியில் ஒரே இரவில் பன்னிரண்டு கார்கள் உடைப்பு. சுவிட்சர்லாந்தில் அகதிகளுக்கு வெளியான மகிழ்ச்சியான செய்தி, பல மில்லியன் ஒதுக்கீடு. வயதான பெண்ணை தாக்கிவிட்டு கொள்ளை, பாசல் போலீசாரால் இருவர் கைது. சொலத்தோன் கண்டோனில் பெட்ரோல் நிலையத்தில் கொள்ளை, ஊழியர் மீது தாக்குதல். சுவிஸ் ரயில் சேவையில் வரப்போகும் மாற்றங்கள், தேசிய ரயில்வே புதிய திட்டம். பக்கத்து வீட்டு நபரை பாலியல் தொந்தரவு செய்த பெண், ஆர்கவில் வினோத வழக்கு.
சூரிச் நகரில் உலகில் எங்கும் காண முடியாத சாரி டிசைன்களின் அணிவகுப்பிற்கு தயாராகுங்கள். கபி சில்கின் மாபெரும் ஸ்டாக் கிளியரன்ஸ் அதிரடி மலிவு விற்பனை மறந்து விடாதீர்கள். மார்ச் மாதம் இருபத்தி நான்காம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை கண்ணை மூடிக்கொண்டு அள்ளிச் செல்லும் மலிவு விலையில் இந்த அருமையான வாய்ப்புகளை தவறவிடாதீர்கள். ஜோசப் ஸ்திராச எண்பத்தி ஒன்று எட்டாயிரத்தி ஐந்து ஜூரிச். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஒன்று பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் ஆறு.
சூரிச் நகரில் உங்கள் எண்ணம் போல் புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்திக் கொள்ளவும் நாட வேண்டிய ஒரே இடம் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி. நம்ப முடியாத விலை கழிவுகளுடன் நகை பிரியர்களின் நம்பிக்கையான நிறுவனம். இப்போதே அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று பூஜ்ஜியம் எண்பத்தி ஒன்று. நிதிச்சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் மூன்று லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். கிரெடிட் பாண்ட் டாட் சி இலவச ஆலோசனைகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஐம்பத்தி ஒன்பது இருநூற்று தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி ஏழு. தொடர்பான விரிவான செய்திகள். திங்கட்கிழமை அதிகாலை மூன்று மணிக்கு முன்னதாக ஆர்கவ் கண்டோன் ஆர்னியில் உள்ள கெலராம்ட் திராசவில் வசிப்பவர்கள் பல பெரிய சப்தங்களால் தூக்கத்திலிருந்து எழுப்பப்பட்டனர். அதே நேரத்தில் உள்ளூர் ராய்ஃபிசன் வங்கியில் அலாரம் ஒலித்தது. அதன் பின் கண்டோனல் அவசர அழைப்பு மையத்துக்கு பல அறிக்கைகள் வந்தன. அந்த பகுதியில் வசித்தவர்கள் பல முறை பலத்த இடி சத்தம் கேட்டதாக தெரிவித்தனர். பின்னர் அங்கு ஏடிஎம் இயந்திரம் வெடிவைத்து தகர்க்கப்பட்டது தெரிய வந்தது. வெடிப்பு சம்பவத்துக்கு பின்னர் இரண்டு ஆடை அணிந்திருந்த இரண்டு அல்லது மூன்று பேர் அடையாளம் தெரியாத வாகனத்தில் ஓபர்லுங்காஃபன் நோக்கி தப்பி செல்வதை சாட்சிகள் அவதானித்துள்ளனர். ஆர்கவ் கண்டோனல் போலீஸ் மற்றும் பல பிராந்திய போலீசார் உடனடியாக பல ரோந்துகளை குற்றம் நடந்த இடத்துக்கு அனுப்பி வைத்தனர். அவர்கள் வந்து பார்த்தபோது ரைஃபிசன் பேங்க் ஏடிஎம் வெடிப்பால் மோசமாக சேதமடைந்திருப்பதை அவசரகால சேவைகள் கண்டுபிடித்தன. குற்றவாளிகளால் எவ்வளவு பணம் திருட முடிந்தது என்பது தற்போது தெளிவாக இல்லை. கண்டோனுக்கு அப்பால் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கடுமையான குற்றம் என்பதால் மத்திய அரசு வழக்கறிஞர் அலுவலகம் விசாரணை மேற்கொள்கிறது. ஆர்கவ் கண்டோனல் போலீசார் பொதுமக்களிடம் தகவல் கேட்டு வருகின்றனர். சந்தேகத்துக்கிடமான அவதானிப்புகளை மேற்கொண்டவர்கள் அல்லது குற்றவாளி அல்லது அவர்கள் தப்பி செல்லும் வாகனம் பற்றிய தகவல்களை வழங்கக்கூடியவர்கள் போலீஸை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். தனிப்பட்ட கண்காணிப்பு கேமராக்களின் பதிவுகள் குறிப்பாக ஆர்வமாக உள்ளன. அவை இரவில் தொடர்புடைய படங்களை கைப்பற்றியிருக்கலாம். போலீஸ் படைகளை தவிர உள்ளூர் ஆர்னி இஸ்லிஸ்பர்க் தீயணைப்பு துறை, சூரிச் தடயவியல் நிறுவனத்தின் நிபுணர்கள் மற்றும் பெடரல் போலீஸ் பேட்போல் ஆகியோரும் தளத்தில் இருந்தனர். அவர்கள் தடயங்களை பாதுகாத்து இப்போது குற்றத்தின் பின்னணி ஆராய்கின்றனர். கடந்த காலங்களில் இதுபோன்ற ஏடிஎம் வெடிப்புகள் பெரும்பாலும் தொழில்முறை குற்றவாளிகளால் நடத்தப்பட்டதால் இது ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குழு என்று போலீசார் கருதுகின்றனர். தமிழ் ஊடக பரப்பில் தனக்கென தனி இடம் பதித்த மறைந்த சிரேஷ்ட ஊடகவியலாளரான ராஜநாயகம் பாரதிக்கான அஞ்சலி கூட்டம் ஒன்று சுவிட்சர்லாந்தில் இடம்பெற்றுள்ளது. குறித்த நிகழ்வு நேற்று சுவிஸ் தமிழ் ஊடக மையத்தின் ஏற்பாட்டில் லுசர்ன் மாநிலத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த நிகழ்வில் சுவிட்சர்லாந்தில் வசிக்கும் மூத்த ஊடகவியலாளர்கள் பலரோடு இளம் ஊடகவியலாளர்களும் கலந்து கொண்டனர். குறிப்பாக திரு கனகரவி மற்றும் திரு வேதநாயகம் போன்ற மூத்த ஊடகவியலாளர்களும் இளம் ஊடகவியலாளர்களான மயூரன், அசோக், ஜெரார்ட், மதன் உட்பட இன்னும் பல ஊடக ஆர்வலர்கள் அத்துடன் சுயாதீன ஊடகவியலாளர்கள் பலரும் கலந்து கொண்டனர். குறிப்பாக மூத்த போராளி காந்தன் உட்பட பாரதி ராஜநாயகம் அவர்களின் உறவினர்களும் இதில் சிறப்பித்திருந்தனர். ஊடகவியலாளரான பாரதி ராஜநாயகம் உடல்நலம் பாதிக்கப்பட்டு கடந்த பிப்ரவரி ஒன்பதாம் தேதி தனது அறுபத்தி இரண்டாவது வயதில் யாழ்ப்பாணத்தில் காலமானார். மூத்த ஊடகவியலாளரான இவர் சுமார் நாற்பது வருடங்களுக்கு மேற்பட்ட ஊடகத்துறை அனுபவத்தை கொண்டவர். தமிழ் ஊடகவியலாளர் ஒன்றியத்தின் ஸ்தாபக உறுப்பினர்களில் ஒருவரான பாரதி கொழும்பில் சிங்கள ஊடக அமைப்புகளோடு இணைந்து இரண்டாயிரமாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு வரை பணியாற்றினார். அதன் பின் யாழில் இருந்து வெளிவரும் ஈழநாடு நாளிதழின் பிரதம ஆசிரியராக ஒருவரிடம் கடமை புரிந்தார். முப்பத்தைந்து ஆண்டுகளின் பின்னர் கொழும்பிலிருந்து மீண்டும் யாழ்ப்பாணம் சென்ற பாரதி தனது சொந்த மண்ணில் மரணிக்கும் வரை வீரகேசரியின் வடபிராந்திய ஆசிரியராக பணியாற்றியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. வாட் மாகாணத்தில் உள்ள வெவே எனும் நகரில் ஒரு துயர சம்பவம் நிகழ்ந்தது. கடையின் கதவில் சிக்கி பதினாறு வயது சிறுவன் உயிரிழந்தான். இந்த விபத்து சனியன்று அதிகாலையில் இடம்பெற்றது. காவல்துறையினரின் கூற்றின்படி கடை மூடப்பட்ட போது அந்த இளைஞன் கடைக்குள் நுழைய முயன்றான். திருடு முயற்சியில் கடையின் நெகிழ் கதவை ஓரளவு திறந்து அந்த இடைவெளியில் தலையை நுழைத்தான். இருப்பினும் அவன் முழுமையாக உள்ளே நுழைவதற்குள் கதவு மீண்டும் மூடப்பட்டு அவன் கழுத்தில் சிக்கிக் கொண்டது. அவசர சேவைகள் எச்சரிக்கப்பட்டு சம்பவ இடத்துக்கு விரைவாக வந்தன. ஆனால் உடனடியாக உயிர்ப்பிக்கும் முயற்சிகள் இருந்த போதிலும் சிறுவனை காப்பாற்ற இயலவில்லை. அவன் அந்த இடத்திலேயே இறந்துவிட்டதாக அறிவிக்கப்பட்டது. அதிகாலை நான்கு மணியளவில் கதவில் அசைவற்ற உடல் சிக்கியிருப்பதைக் கண்ட ஒரு வழிப்போக்கரால் இந்த சம்பவம் கண்டுபிடிக்கப்பட்டது. கதவின் பொறிமுறை செயலிழந்ததால் அது வேறு ஏதேனும் காரணிகள் உள்ளதா என்பது உட்பட விபத்தின் சரியான சூழ்நிலைகளை அதிகாரிகள் இப்போது விசாரிக்கின்றனர். இந்த துயர சம்பவம் உள்ளூர் சமூகத்தை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. மேலும் மூடப்பட்ட வணிகங்களுக்குள் சட்டவிரோதமாக நுழைய முயற்சிப்பதால் ஏற்படும் ஆபத்துகள் குறித்து அதிகாரிகள் பொதுமக்களுக்கு நினைவூட்டுகின்றனர். ஆர்கவ் நாயின்ஹாஃப் நகரில் ஒரு ஆண் தனது முப்பத்தைந்து வயது அண்டை வீட்டு பெண்ணால் பல முறை பாலியல் அத்துமீறல்களுக்கு உட்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பான வழக்கு அப்பகுதியில் வசிக்கும் பொதுமக்களின் கவனத்தை ஈர்த்தது. அந்த பெண் அந்த நபரை அவரது குடியிருப்பில் சந்தித்த போது இந்த சம்பவம் தொடங்கியது. ஆரம்பத்தில் அவர் தனிப்பட்ட பிரச்சனைகள் பற்றி பேச விரும்புவதாக அவர் கருதினார். ஆனால் நிலைமை விரைவில் எதிர்பாராத திருப்பத்தை எடுத்தது. குறித்த பெண் பக்கத்து வீட்டுக்காரரோடு ஊர் சுற்ற ஆரம்பித்தார். செல்கின்ற இடங்களில் அநாகரிகமாக நடக்க ஆரம்பித்துள்ளார். பின்னர் ஆணின் வீட்டுக்குள் அத்துமீறி நுழைந்து அவரின் படுக்கை அறை வரை சென்று நிர்வாணமாக உறங்கியும் உள்ளார்.
இதை கண்டுபிடித்த குறித்த நபர் ஆடைகளை அணியுமாறு வற்புறுத்தினார். ஆனால் அவள் நிறுத்தவில்லை. அவள் மீண்டும் முயன்றாள். இருந்த போதிலும் அவன் அவளை உறுதியாக நிராகரித்து அவளுடைய ஆடைகளை மீண்டும் அணிய சொன்னான். நிராகரிக்கப்பட்ட பிறகும் அந்த பெண் தொடர்ந்து அவனுக்கு பரிசுகள், கடிதங்கள் மற்றும் அந்தரங்க புகைப்படங்களை அனுப்பினாள். சங்கடமாகவும் அழுத்தமாகவும் உணர்ந்த அந்த மனிதன் அவள் மீது போலீசில் புகார் செய்ய முடிவு செய்தான். பாலியல் துன்புறுத்தல் மற்றும் அத்துமீறல் ஆகியவற்றில் அவள் குற்றவாளி என்று அதிகாரிகள் கண்டறிந்தனர். அவளுக்கு நிபந்தனை அபராதம் விதிக்கப்பட்டது. மேலும் மொத்தம் ஆயிரத்தி எழுநூறு பிராங்குகள் அபராதம் செலுத்த வேண்டியிருந்தது. இந்த வழக்கு பெண்களுக்கு மாத்திரமல்ல, ஆண்களுக்கும் பாலியல் துன்புறுத்தல் ஏற்படலாம் என்பதை காட்டுகிறது. பாலினத்தை பொருட்படுத்தாமல் அனைத்து பாதிக்கப்பட்டவர்களும் இதுபோன்ற சம்பவங்களை புகார் அளிக்க காவல்துறை ஊக்குவிக்கிறது. ரயில் வேகத்தை மேம்படுத்தவும் ரயில் வலையமைப்பில் நெரிசலை குறைக்கவும் சுவிஸ் பெடரல் ரயில்வேயான எஸ்பிபி பெரிய மாற்றங்களை திட்டமிட்டுள்ளது. பிராந்திய போக்குவரத்தை மறுசீரமைக்கும் போது மிகவும் பரபரப்பான ரயில் பாதைகளில் கவனம் செலுத்த நிறுவனம் விரும்புகிறது. இதன் பொருள் சில சிறிய ரயில் நிலையங்கள் குறைவான நிறுத்தங்களை கொண்டிருக்கும், ஆனால் மாற்று போக்குவரத்து விருப்பங்கள் வழங்கப்படும். எஸ்பிபி இயக்குநர்கள் குழுவின் தலைவர் மோனிகா ரிபார் தற்போதைய ரயில் அமைப்பு தேவையை பூர்த்தி செய்ய சிரமப்படுவதாக விளக்கினார். அடிக்கடி நிறுத்தங்களை செய்யும் மெதுவான பிராந்திய ரயில்கள் முழு வலையமைப்பையும் மெதுவாக்குகின்றன என்று சுட்டிக்காட்டினார். இதை சரி செய்ய எஸ்பிபி முக்கிய ரயில் பாதைகளுக்கு முன்னுரிமை அளித்து ஒட்டுமொத்த பயணத்திறனை மேம்படுத்த விரும்புகிறது. அனைத்து பகுதிகளிலும் இன்னும் போக்குவரத்து விருப்பங்கள் இருப்பதை உறுதி செய்யும் அதே வேளையில் சிறிய நிலையங்களில் நிறுத்தங்களின் எண்ணிக்கையை குறைப்பதும் இந்த திட்டத்தில் அடங்கும். மக்கள் பதினைந்து நிமிடங்களுக்குள் பிரதான ரயில் நிலையங்களை அடையும் வகையில் பேருந்துகள் அல்லது பிற உள்ளூர் போக்குவரத்து சேவைகள் அறிமுகப்படுத்தப்படும். இந்த வழியில் சிறிய நகரங்கள் மற்றும் கிராமங்களை சேர்ந்த பயணிகள் இன்னும் பெரிய ரயில் வலையமைப்போடு இணைக்க முடியும். ரயில் பயணத்தை வேகமாகவும் நம்பகமானதாகவும் சுவிட்சர்லாந்தின் வளர்ந்து வரும் மக்கள் தொகை மற்றும் போக்குவரத்து தேவைகளுக்கு ஏற்றதாகவும் மாற்றுவதே இந்த புதிய அணுகுமுறையின் குறிக்கோள். இருப்பினும் இந்த மாற்றங்கள் சிறிய நிலையங்களை நம்பியிருக்கும் பயணிகளுக்கு மாற்றங்களை குறைக்கலாம். அனைத்து பயணிகளின் தேவைகளையும் சமநிலைப்படுத்தும் அதே வேளையில் இந்த மாற்றங்களை செயற்படுத்துவதற்கான சிறந்த வழியை எஸ்பிபி இன்னும் ஆராய்கிறது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். உங்கள் வணிகத்திற்கு உதவி தேவைப்படுகிறதா? எங்களிடம் தீர்வுகள் இருக்கின்றன. கணக்கியல், வரி விதிப்பு, ஊதிய நிர்வாகம் உள்ளிட்ட சேவைகள் உங்கள் வாழ்க்கையை எளிதாக்கும். வணிக ஆலோசனை முதல் நிறுவன கலைப்பு வரை அனைத்தையும் நாங்கள் கையாள்கிறோம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். P R accounting and controlling. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு இரண்டு பூஜ்ஜியம் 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 நான்கு எட்டு மூன்று.
உறவுகளுடைய இழப்பு அப்படின்றது ஈடு செய்ய முடியாதது. ஆனா அந்த இழப்பு செய்தியை பிரசுரிக்க அதிக பணத்தையும் இழக்க வேணுமா? இனிமே அப்படி தேவையில்லை. உங்கள் கண்ணை துடைக்க கண்ணி டாட் காம் நாடுங்கள். உங்கள் உறவுகளின் அறிவித்தல்களை மிக குறைந்த சேவை கட்டணத்தோடு பிரசுரியுங்கள். அதிக பணத்தை அள்ளி வீச தேவையில்லை. கண்ணி டாட் காம் உங்கள் கவலைகளின் இணைய பங்காளி.
ஞாயிற்றுக்கிழமை காலை சொலத்தோன் கண்டோன் டெரண்டிங்கனில் உள்ள கோப் பெட்ரோல் நிலையத்தில் நடந்த கொள்ளையில் ஒரு ஊழியர் காயமடைந்துள்ளதாக சொலத்தோன் கண்டோனல் போலீசார் கூறுகின்றனர். குறித்த சம்பவம் பற்றி மேலும் தெரிய வருகையில், ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை சுமார் ஐந்து மணி அளவில் டெரண்டிங்கனில் உள்ள ஃபேப்ரிக்ஸ் திராசவில் உள்ள கோ பெட்ரோல் நிலையத்தில் ஒரு கொள்ளை சம்பவம் நடந்தது. தற்போதைய தகவலின்படி குற்றவாளி விற்பனை பகுதிக்குள் பலவந்தமாக நுழைந்து ஒரு ஊழியரை அடித்து காயப்படுத்தியுள்ளார். குத்தும் ஆயுதத்தை பயன்படுத்தி பணம் மற்றும் சிகரெட்டுகளை கோரினார். சிறிது நேரத்துக்கு பிறகு அவர் திருடப்பட்ட பொருட்களோடு தெரியாத திசையில் தப்பிச் சென்றார். அந்த ஊழியரை போலீசார் பரிசோதனைக்கென மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். சொலத்தோன் கண்டோனல் போலீசார் உடனடியாக விசாரணைகளை தொடங்கி இது தொடர்பாக சாட்சிகளை தேடுகின்றனர். குற்றவாளி சுமார் நூற்றி எண்பது சென்டிமீட்டர் உயரம் கொண்டவர் என்று கூறப்படுகிறது. அவர் ஒரு கருப்பு ஜாக்கெட் அணிந்திருந்தார். தலையில் ஒரு கருப்பு துணியால் இழுத்து முகத்தை மூடியிருந்தார். குற்றம் நடந்த இடத்தில் சந்தேகத்துக்கிடமான கண்காணிப்புகளை மேற்கொண்டவர்கள் அல்லது குற்றவாளியை பற்றிய தகவல்களை வழங்கக்கூடியவர்கள் சொலத்தோன் கண்டோனல் காவல்துறையை பூஜ்ஜியம் மூன்று இரண்டு அறுநூற்று இருபத்தி ஏழு எண்பத்தி ஒன்று பதினேழு என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். ஞாயிற்றுக்கிழமை பாசலில் ஒரு எண்பத்தி மூன்று வயதான பெண் இரண்டு நபர்களினால் கொள்ளையடிக்கப்பட்டார். அதில் அவர் சிறிது காயமடைந்தார். சந்தேகத்துக்குரிய குற்றவாளிகளை கண்டோனல் போலீசார் கைது செய்ய முடிந்தது. ஞாயிற்றுக்கிழமை இரவு எட்டு மணிக்கு பிறகு மூன்றாம் தரப்பினரின் உதவியால் பாசல் ஸ்டட் மாகாண காவல்துறையினர் இரண்டு பேரை தடுத்து நிறுத்தி பாசல் ஸ்டட் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் சார்பாக அவர்களை கைது செய்ய முடிந்தது. இந்த இருவரும் மாலை ஏழு நாற்பது அளவில் ஆஷன் வோஸ்டட் பகுதியில் எண்பத்தி மூன்று வயது பெண்ணை கொள்ளையடித்ததாக சந்தேகிக்கப்படுகிறது. அரசு வழக்கறிஞர் அலுவலகம் இதுவரை நடத்திய குற்றவியல் விசாரணைகளின் பிரகாரம் ஒரு பெண் பாதிக்கப்பட்டவரை அணுகி அவரது கைப்பையை பறிக்க முயன்றார். அவள் எதிர்த்த போது ஒருவன் வந்து பாதிக்கப்பட்ட பெண்ணை உடல் ரீதியாக பலவந்தமாக தாக்கி அவளது கைப்பையை திருடினான். பின்னர் குற்றவாளிகள் தப்பியோடினர். இரவு எட்டு மணிக்கு சற்று முன்பு சம்பந்தப்படாத மூன்றாம் தரப்பினர் ஒருவர் இரண்டு பேர் ஒரு பெண்ணின் கைப்பையை காலி செய்து வீதியொன்றின் மூலையில் விட்டுச் சென்றதாக கண்டோனல் போலீசாருக்கு புகார் கொடுத்தார். உடனடியாக அனுப்பப்பட்ட கண்டோனல் போலீசார் சிறிது நேரத்திலேயே இரண்டு சந்தேக நபர்களையும் தடுத்து நிறுத்த முடிந்தது. கைது செய்யப்பட்டவர்கள் இருபத்தி ஏழு வயது ஹங்கேரிய பெண்ணும் முப்பத்தி நான்கு வயது சுவிஸ் ஆணும் ஆவார். ஞாயிற்றுக்கிழமை முதல் திங்கள் வரை இரவில் ரப்பஸ்விலில் ரயில் நிலையத்தை சுற்றியுள்ள பகுதியில் பன்னிரண்டு கார் உடைப்புகள் இடம்பெற்றுள்ளது. திங்கட்கிழமை காலை சென்ட் காலன் கண்டோனல் போலீசாருக்கு பல கார் உடைப்புகள் குறித்து தகவல் கிடைத்துள்ளது. ஒரே இரவில் பன்னிரண்டு கார்கள் உடைக்கப்பட்டன. கார்களுக்குள் இருந்த மதிப்புமிக்க பொருட்களை எடுத்துச் செல்வதற்காக ஜன்னல்கள் உடைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. சில கார்களில் பல நூறு பிராங்குகள் மதிப்புள்ள புகையிலை பொருட்கள் மற்றும் ஆடைகள் திருடப்பட்டன. ஏனைய சம்பவங்களில் குற்றத்தில் தொடர்புடைய காரணங்கள் இன்னும் விசாரிக்கப்படுகின்றன. கார்கள் ஒவ்வொன்றும் ஐநூறு முதல் ஆயிரம் பிராங்குகள் வரை பொருட்சேதத்தை சந்தித்தன எனவும் கண்டோனல் போலீசார் கூறுகின்றனர். சுவிஸ் அரசாங்கம் தேவையான திறன்கள் மற்றும் தகுதிகளை கொண்ட அகதிகள் சுவிட்சர்லாந்தில் உயர்கல்வி பெற உதவும் ஒரு புதிய முயற்சி அறிவித்தது. அவர்களை பணியிடத்தில் ஒருங்கிணைத்து நாட்டின் தற்போதைய திறமையான தொழிலாளர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதே குறிக்கோள். இடம்பெயர்வுக்கான மாநில செயலகம் தொடங்கிய இந்த திட்டம் அடுத்த நான்கு ஆண்டுகளுக்கு இயங்கும் மற்றும் பல்கலைக்கழகங்கள், சிறப்பு கல்லூரிகள் மற்றும் ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்கள் உட்பட அனைத்து வகையான உயர்கல்வி நிறுவனங்களையும் உள்ளடக்கும். இது சுவிட்சர்லாந்தின் அனைத்து மொழி பகுதிகளிலும் உள்ள அகதிகளுக்காக வடிவமைக்கப்பட்டது. கல்விக்கான அணுகலை வழங்குவதன் மூலம் வேலை காலியிடங்களை நிரப்ப வெளிநாட்டு தொழிலாளர்களை மாத்திரமே நம்புவதற்கு பதிலாக நாட்டில் ஏற்கனவே வசிக்கும் மக்களின் திறனை சிறப்பாக பயன்படுத்த அரசாங்கம் நம்புகிறது. சுகாதாரம், பொறியியல் மற்றும் தகவல் தொழில்நுட்பம் போன்ற சுவிட்சர்லாந்தில் உள்ள பல தொழில்கள் போதுமான திறமையான நிபுணர்களை கண்டுபிடிக்க போராடுகின்றன. இந்த முயற்சி அகதிகள் தன்னிறைவு பெறவும் சுவிஸ் பொருளாதாரத்துக்கு பங்களிக்கவும் உதவும். சமூக நலனை நம்பியிருப்பதை குறைக்கும். கல்வி மற்றும் பயிற்சி அவர்களின் தேவைகளுக்கேற்ப வடிவமைக்கப்படும். இதில் மொழி ஆதரவு மற்றும் சுவிஸ் பல்கலைக்கழகங்களில் வெற்றி பெற உதவும் ஆயத்த படிப்புகள் அடங்கும். இந்த திட்டத்துக்கு நிதி அளிக்க சுவிஸ் அரசாங்கம் முதல் மூன்று ஆண்டுகளுக்கு ஒன்று தசம் ஐந்து மில்லியன் பிராங்குகளை ஒதுக்கியுள்ளது. எதிர்காலத்தில் இது விரிவுபடுத்தப்பட வேண்டுமா என்பதை தீர்மானிக்க இந்த முயற்சியின் வெற்றி மதிப்பீடு செய்யப்படவுள்ளது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.